ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு என்பது இந்திய அரசியலிலே அனைத்து மாநிலங்களுடைய ஜனநாயகத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றியாகும். என்று சொன்னால், ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக அனுப்பப்பட்டு மாநில அரசுக்கு உதவியாக இருக்கக்கூடியவரே தவிர அவர் உபத்திரவம் செய்யக்கூடியவராக இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நிலைப்பாடு. அதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. ஆளுநருக்கு இதுவரை as soon as possible என்கின்ற வார்த்தை தான் இருந்தது. ஒரு கோப்பு அனுப்பப்பட்டால் அதற்கு இப்பொழுது கால நிர்ணயம் ஒரு மாதம் அல்லது 3 மாதத்துக்குள் விளக்கங்கள் கேட்டு முதல் தடவை அனுப்பப்படுகிற மசோதாவின் மீது முடிவெடுக்க வேண்டும். இரண்டாவது தடவை அனுப்பப்படுகிற மசோதாவின் மீது உடனடியாக முடிவெடுக்கப்பட வேண்டும். அதிலேயும் சந்தேகங்கள் இருந்தால் அதிகபட்சம் ஒரு மாதம். ஆக ஒரு டைம் லிமிட். இந்திய அரசியல் வரலாற்றிலே அனைத்து ஜனநாயகத்திலே அனைத்து மாநிலங்கள், எதிர்க்கட்சி ஆளுகிற அனைத்து மாநிலங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாக பெற்று தந்திருக்கிறார். நம்முடைய உரிமையை நிலைநிறுத்தி தந்திருக்கிறார்.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
அமித்ஷா
தமிழக முதலமைச்சர் கர்நாடகா, கேரளா முதல்வர் கொஞ்சி குழாவுறாரு, முல்லைப்பெரியாறு குறித்தோ காவிரி குறித்தோ பேசுவாரான்னு கேட்டிருக்காரு.
ஏங்க, ஏற்கனவே இவர் வளைஞ்சி நெளிஞ்சி பாரதிய ஜனதா கட்சியோடு ஒன்றியத்தில் இருந்த பொழுது அவரோடு கொஞ்சி குழாவினார். அவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக போராட்டங்கள் நடத்தினார். ஏனென்று சொன்னால், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்போகின்ற சூழ்நிலையிலே மேலவையிலே அவருக்கு மெஜாரிட்டி இல்லை என்பதற்காக அதை காப்பாற்றுவதற்காக கூச்சலிட்டு நாடாளுமன்ற மேலவையையும் நாடாளுமன்றத்தையும் முடங்கச் செய்தார். அப்படியெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு உதவி செய்த, ஒத்துழைப்பு நல்கிய, எதற்குமே நன்றாக வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் இந்த காலத்திலே அதையெல்லாம் பெற்றிருக்கலாமே, அதை விட்டுவிட்டு இப்பொழுது நம் மீது பழிபோடுகிறார்கள். யார் செய்யணும்? ஒன்றிய அரசு செய்யணும். ஒன்றிய அரசோடு மிக நெருக்கமாக இருந்த ஒரே அரசு அன்றைக்கு தமிழ்நாடு அரசு தான்.
அமித்ஷாவோட வருகை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்? தேர்தல் கூட்டணி தொடர்பாக எல்லாம் தமிழ்நாட்டு 20 இல்ல 20 இல்ல
சார், அது அவங்க கட்சி விவகாரம். இதை பற்றி நாங்கள் பார்க்கவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தெளிவாக இருக்கோம். எங்க கூட்டணி வலுவாக இருக்கிறது, தெளிவாக இருக்கிறோம். மக்கள் நல திட்டங்களை முன்வைத்தால் போதும். அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்களிடத்திலே, தமிழ்நாட்டு மக்களிடத்திலே மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிற அரசு தளபதியினுடைய அரசு. இந்த ஆட்சிக்கு எதிரான எந்த விதமான மனநிலையும் மக்களிடத்திலே கிடையாது.
இல்ல பிஜேபி சார்பா
ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத ஒரு அரசை எங்களுடைய முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கிறார்.
பிஜேபி சார்பா அவங்க சொல்றது வந்து 2026 வந்து தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அமித்ஷா வந்து வலியுறுத்துறாரு.
சார், திமுக
பல்வேறு ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்கும்போதும் சரி, ட்வீட் பண்ணும்போது சொல்லி இது பண்றாரு. 2026 பிஜேபி தமிழ்நாட்டை ஒரு டார்கெட் பண்ணியிருக்காங்க மாதிரி சொல்றாங்க. அதை நம்ம எப்படி சார்?
அந்த டார்கெட்டை உடைத்தெறிவார், நொறுக்கி எறிவார் எங்களுடைய முதலமைச்சர்.
சார், திமுக
அதாவது அவங்களுக்கு வந்த நிதி எவ்வளவு, கொடுத்த நிதி எவ்வளவு, இதை ரெண்டு வெளிப்படையா சொன்னாங்கன்னா அப்ப மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நாங்க கொடுத்தோம் கொடுத்தோம்னு சொல்றாரு, எங்கள்கிட்ட இருந்து எவ்வளவு வாங்குனீங்க? இன்றைக்கு உங்களுடைய இந்த 10 ஆண்டு காலத்துல ஒவ்வொரு ஆண்டும் நிதிநிலையிலே உங்களுடைய வருவாய் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது பன்மடங்கு, அதற்கு ஏற்றாற் போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுப்பதை போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? மராட்டியத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் கொடுப்பதை போல எங்களுக்கு தந்திருக்கிறீர்களா? இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். கணக்கை தர சொல்லுங்கள். நாங்கள் எந்த இடத்திலும் வந்து அதற்காக பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். தமிழகம் ஒட்டு மொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது என்பதை எங்களால் தெளிவாக சொல்ல முடியும். அவர்கள் வேண்டுமென்றால் வார்த்தைக்கு சொல்லலாம், நாங்க வந்து அள்ளி கொடுத்தோம் என்று. நீங்கள் அள்ளி கொடுக்கவில்லை, கிள்ளி கொடுத்தோம்.
சார், திமுக மூத்த அமைச்சர்களோட பேச்சுக்கள் சர்ச்சையை ஏற்படுத்துது. இப்ப பொன்முடியோட கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. துரைமுருகன் கூட வருத்தம் தெரிவிச்சிருக்காரு.
சார், அது வந்து பேச்சுக்களுக்கு பேச்சுவாக்கில் நீங்க ஒன்று கேட்கிற போது நானும் கேஷுவலாக ஏதாச்சும் ஒன்று சொல்றது இயற்கை. அந்த மாதிரி வருவதில் வேண்டும் என்று யாருமே எங்கேயுமே எதுவும் பேசுவது கிடையாது.
இல்ல
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை வற்புறுத்தித்தான் நாங்கள் பேசுவோமே தவிர, எங்கேயாச்சும் கேஷுவலாக பேசிட்டு இருக்கிற போது ஏதாச்சும் ஸ்லிப்பாகி வர்ற வார்த்தைகள் சில வந்துவிடும். அப்படித்தான்.
இல்ல கேஷுவலா பேசுறதுங்கிறது வேற, இந்த மாதிரி மேட்டர் பேசுறதுங்கிறது ஏற்றுக்கக்கூடியதா இருக்கா? ஒரு சீனியர் மினிஸ்டருங்கிற முறையில நீங்க
அதை பற்றி எங்களுடைய மாண்பு முதலமைச்சர் தான். நான் வந்து எங்களுடைய சீனியர் மினிஸ்டரை பற்றி கருத்து சொல்ற உரிமை எனக்கு கிடையாது.
இல்ல, அமைச்சர் பதவியில் நீக்க நடவடிக்கை எடுப்பதற்கு கட்சி பதவி பறி
இல்லைங்க, அதான் அதெல்லாம் வந்து எங்க முதலமைச்சர் கட்சி தலைவர் அவங்க எடுக்கணும். இதெல்லாம் நாங்க எதை பத்தியுமே பேசுற உரிமை எனக்கு கிடையாது. நான் அதை பேசவும் கூடாது. வேற எதுவும் இருக்கா?
பாமக விஷயம் தான் இருக்கு.
என்ன
அவங்க அன்புமணி ராமதாஸ்
இல்ல தலைவர் மீண்டும் வந்து ராமதாஸ் ஒரு மூத்த அமைச்சர்
ரிட்டர்ன் பேக், அதான் ரிட்டர்ன் பேக்.
இல்ல, அதனால கூட்டணி மாற்றம் ஏற்படும்னு சொல்றாங்க.
திமுக இல்ல, திமுக கூட்டணி சார்,
அவர் மீண்டும் தலைவர் வந்தனால ஒருவேளை பாமக திமுக வர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
திமுக கூட்டணிக்கு வந்தால்
அது கடைசி வரைக்கும் வைத்து காத்திருப்பார்கள். எங்களுடைய இதில் இடம் இருந்தால் எங்களிடத்தில் வருவார்கள், அவர்களிடத்தில் இடம் இருந்தால் அவர்களிடத்தில் செல்வார்கள். இதெல்லாம் நிரந்தரமாக சொல்ல முடியாது.
இல்ல திமுக
எங்களை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு மட்டும் சொல்றோம், எங்கள்கிட்ட இருக்க ஒரு ஆளை கூட, ஒரு அணியை, ஒரு கட்சியை கூட இழக்க எங்களுடைய தலைவர் தயாராக இருக்க மாட்டார்.
இல்ல, கூடுதலா வந்தா சேர்த்துக்க இடம் இருக்கா?
அதாவது கூடுதலாக அது ஒத்த கட்சிகள் எல்லாம் அவர்களுடைய சம்மதம் இருந்தால் அங்கே வந்து வருமே தவிர நாங்களாக தனித்து எந்த முடிவையும் எடுக்க மாட்டோம். எங்களுடைய கட்சியை பொறுத்தவரைக்கும் கூட்டணி என்பது இன்றைக்கு வலிமையாகவும் பலத்தோடும் அசைக்க முடியாமலும் இருக்கிறது. அதை அந்த அளவுக்கு வலிமையாக எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய கட்சி தலைவர் கொண்டு செல்கிறார்.
இல்ல, தேமுதிக
அது இந்தியாவுக்கு எந்த மாநில முறைத்தாலையும் இவ்வளவு காலத்துக்கு ஒரு கூட்டணியை தக்க வைக்கக்கூடிய, அதை தொடர்ந்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவருக்கு தான் இருக்கு.
பாமகவை
அதான் உடைச்சிருவோம்னு அமித்ஷா சொல்றாரு.
அதை உடைக்கத்தான் முடியாது, நொறுக்கவும் முடியாதுன்னு நான் சொல்லிட்டேனே. உடைச்சா நீங்க உடைவீங்க தவிர நாங்க உடைய மாட்டோம்.
தொடர்ந்து அமித்ஷா வந்து மூணாவது முறையா வந்திருக்காரு. ஏற்கனவே பீகார் போயிருந்தாரு, தமிழ்நாட்டில் 2 நாள் சுற்றுப்பயணம் வந்து பண்ணியிருக்காரு. அவங்க அரசியல் சாணக்கியருங்கிற ஒரு பேரு அமித்ஷாக்கு ஏற்கனவே இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டை வந்து ஒரு டார்கெட் பண்ணி 2026ல வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் பண்ணி பண்றாங்க. அது நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், திமுக எந்த அளவுக்கு பாதகமா இருக்கும்?
திமுகவுக்கு எந்த பாதகமும் வராது. ஒரு சாணக்கியரை விட மிகப்பெரிய ராஜதந்திரி எங்களுடைய முதலமைச்சர், எங்களுடைய தலைவர். அவருக்கு முன்னால அடிபட்டு போகும். அவருடைய சாணக்கியத்தனம் எல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.
பதவி நீக்கத்தை மத்திய அரசு செய்யல, பதவி விலகல் ஆளுநர், அதை நம்ம எப்படி
அது வந்து அவங்களுக்கு உண்டான வெளிச்சம். எங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்கும். ஆளுநர் ஒண்ணு அவர் ராஜினாமா பண்ணியிருக்கலாம், அல்லது மத்திய அரசு கூப்பிட்டு இருக்கலாம். ரெண்டு இல்ல அவர் தொடரலாம்னு நினைச்சா தொடரட்டும். இனி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க ஆளுநர் மாளிகைக்கு போக வேண்டியதில்லை. கோப்பை அனுப்பினால் போதும், கையெழுத்தாகி.
அடுத்தடுத்த மசோதாக்கள் என்னென்ன பண்ண போறாங்க?
இனிமே மசோதாக்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா கையெழுத்தாகி வரும். அதுக்கு ஒரு டைம் லிமிட் வந்துருச்சு. இது வரைக்கும் அதுக்கு வந்து ஒரு டைம் லிமிட் கிடையாது. இப்போ முதல் தடவை நாங்க மசோதாவை அனுப்புற போது ஒரு மாதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது சந்தேகம் இருந்தா 3 மாதம், அவ்வளவுதான். ரெண்டாம் தடவை வர்ற போது அன்னைக்கே போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலயும் சில சந்தேகங்கள் இருந்தா அதிகபட்சம் ஒரு மாதம். அந்த தமிழ் டைம் லிமிட் வந்த பிறகு நாங்கள் அங்கே போக வேண்டியதில்லை.
இப்போ வந்து நம்ம
ஆளுநர் ஏதாவது சந்தேகம் கேட்டால் எங்களுடைய செயலர்கள் சென்று பதில் சொல்லுவாங்க.
இப்போ வந்து வைஸ் சான்சலரா நம்ம வந்து சான்சலரா வந்து சிஎம் வந்து பதவி புது ஆர்டர்ல வந்து போட்டுருக்கோம். அது சட்ட வரைமுறை இதுல நம்ம வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சா? ஏன்னா சட்டங்கள் வந்து திருத்தப்பட்டு.
அதாவது நீதிமன்றம் தீர்ப்பு சொன்ன உடனேயே எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் சான்சலராக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து விடுகிறார்கள் அந்த 10 மசோதாக்களின்படி. அதற்கு இனிமேல் பதவியேற்பது போன்றவைகள்லாம் அடுத்தடுத்து நடைபெற வேண்டிய விஷயங்கள். ஆனால் இன்றைக்கு சான்சலர் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நீதிமன்ற தீர்ப்பின்படி.